தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா கன்னி ராசி. இந்த ராசிக்கு உண்டான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசி மிக சிறப்பான அற்புத பலன்களை அடையக்கூடிய ராசியில் கன்னி ராசியும் ஒன்று. கன்னிராசிக்காரர்கள் இது வரைக்கும், அதாவது லாஸ்ட் மார்ச் மந்த்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்துலேருந்து நிறைய விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து வெளியே வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மார்ச் மாதத்துலேருந்தே நிறைய வேலை இழப்புகளை சந்தித்தவங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டு வருஷமாக ஏதோ ஒரு காரணத்தினால, பாலிடிக்ஸ்னாலேயோ அல்லது வேற வேற பொசிஷனுக்கு போகணுங்கிற ஆசையினால இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துக்கு மாறுறதுனாலையோ வேலை சார்ந்த பிரச்சனைகள், வருமானம் சார்ந்த பிரச்சனைகளை நிறைய சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க. இதன் மூலமாக வேலை இல்லைன்னா வருமானம் இல்லை, அதனால கடன், இதெல்லாம் எப்போ நிறைவடையும் அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கு இன்னும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. காலச்சக்கரத்துக்கு ஆறாம் அதிபதி புதன், அதாவது கன்னி. அந்த கன்னிங்கிற வீடு எப்படின்னா நம்மளை விட அது சர்வீஸ்ங்க. ஸோ அவங்களுடைய அறிவு அவங்களுக்கு பயன்படுவதை விட மற்றவங்களுக்கு அது அதிகமாக பயன்படும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவங்க அந்த ராசியை பார்க்கறதுனால, அதாவது கன்னி ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால இவங்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அமையும். யா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்காரு, அட் the same time ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. சில பேருக்கு தந்தையுடைய தொழில்களை எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள், அதாவது பூர்வீக தொழில்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு, தாய் வழியும் சரி இல்லை பூர்வீகமாக அவங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுனால் அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு வருஷத்துல கணவன் மனைவி, அதாவது ஏற்கனவே திருமணமானவர்கள் இருந்தா அவங்க வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போறதுக்கான சூழ்நிலை அமையும். இது வெறும் ஜூன் ரெண்டு வரைக்கும் தான். ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால அனைத்தும் சரியாகும். இரண்டாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் இது மிக சிறப்பான அனுகூலத்தை தந்துருது. அது மட்டும் இல்லாமல் பாலிடிக்ஸ்னால இது வரைக்கும் ஒரு ஆஃபீஸில் லாங் டைமாக நான் பத்து வருஷமாக இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், பட் இந்த ரெண்டு வருஷமாக நான் நிறைய படாத பாடுபட்டுட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால எதிரிகளையும் போட்டிகளையும் ஜெயிக்கக்கூடிய அமைப்புங்கிறது கன்னிராசிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்துக்கு குரு வரார். பத்துல இருக்கிற வரைக்கும், அதாவது ஜூன் ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வேலை மாற்றத்தை பண்ணுவீங்க. உங்களுக்கு மரியாதை குறைவான சூழ்நிலைகள் நடக்கும். ஹையர் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பட் பதினொன்றாம் இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி ஒரு உயர் பதவியோ அல்லது செல்வ செழிப்போ ஒரு டிரான்ஸ்ஃபரோட ஒரு இடத்துக்கு வேலை பதவி மாற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருமான உயர்வோடு கூடிய இடம் மாற்றமோ அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது மூலியமா குழந்தை பாக்கியம் அமையும். இன்னொரு விஷயம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் அப்படிங்கிறத கொடுக்காது. அது வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன சின்ன விரைய செலவையும் நிம்மதியற்ற தூக்கத்தையும் கொடுக்கும். எப்படி இருக்கும்னா வேலை அதிகமாகி பிஸ்னஸ்ல ஓவராக கான்சன்ட்ரேஷன் பண்றதுனால லாபமும் வரும். At the same time night பகலாக ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலைங்க.
என்னால் உட்காந்து என் வீட்டில் உட்காந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையும் வரும். Kanni Rasi-க்கு ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, உங்களுடைய ஒர்க்குக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு உங்கள் ஃபேமிலிக்கும் ஏதோ ஒரு விதத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல சேஞ்சஸை, அதாவது இந்த ரெண்டு வருஷம் சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால புதிய பிஸ்னஸ் ஐடியா வந்தாலும் சொந்த ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பார்த்து அதுக்கப்புறம் பிஸ்னஸ் செய்யலாமா வேண்டாமாங்கிற முடிவெடுக்கிறது சிறந்தது. அதே போல் குடும்பத்துக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் பொழுது திருமண வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் வராமல் இருக்கும்.
ஸோ தொடர்ந்து இந்த ஆண்டுல அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்?
நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான நாச்சியார் கோவில், திருநாரையூர் நாச்சியார் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே சனிக்கிழமைகளில் போயிட்டு வர்றது நல்லது. சனிக்கிழமையில போகிறது மட்டும் இல்லை, அங்கே முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு இவங்க உணவளிக்கலாம். அதே போல் கொஞ்சம் தொழிலில் நெருக்கடியாக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் நான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உக்ர தெய்வ வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, காளி, கருப்பனார், முனீஸ்வரர் ஆகிய வழிபாடுகளை பண்ணும் பொழுது இவங்க அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு ஈஸியாக மூவ் ஆன் ஆயிடுவாங்க. ஆனால் ஒரு தடையாவது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான நாச்சியார் கோயில் போயிட்டு வர்றது இவங்களுக்கு கூடுதல் பணம் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல Kanni Rasi-க்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் தொடர்ந்து வரப்போகுது. Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.